சென்னையில இப்பெல்லாம் வந்துட்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் ரகளைகள் தாங்க முடியல அப்படின்னு சென்னை வாசிகள் அதிக அளவுல வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. சோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெயின்ல ஆபத்தான ஆயுதங்களை பிளாட்ஃபார்ம்ல தேய்ச்சிக்கிட்டே வந்துட்டு சில கல்லூரி மாணவர்கள் பயணம் செஞ்சாங்க. இதை பார்த்த சமூக வலைதளவாசிகள் மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனா காவல்துறையினர் அவர்களை பிடித்து தக்க தண்டனை வழங்கினாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில ரொம்பவே வந்துட்டு போக்குவரத்து நெரிசலான ஒரு பகுதியில இரண்டு கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதனால அங்க பல மணி நேரம் வந்துட்டு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது, அரசாங்க வாகனங்களும் சேதப்பட்டது அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்க. சோ இதனாலதான் வந்துட்டு சமூக வலைதளவாசிகள் மட்டும் அல்லாமல் சென்னை மக்கள் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு அச்சத்துக்குள்ளாயிருக்காங்க. வர வர ஏன் வந்துட்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இப்படி பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற பேச்சுக்களும் அதிகரித்துக் கொண்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். எல்லா மாணவர்களும் அப்படி கிடையாது. ஸோ ஒரு சில மாணவர்கள் செய்கின்ற செய்களால மற்ற மாணவர்களுக்கும் கெட்ட பெயர் வந்துன்று அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்க. இப்ப கூட சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ வந்துட்டு ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதுல சில கல்லூரி மாணவர்கள் வந்துட்டு ட்ரெயின்ல தொங்கியபடி பயணம் செய்யறாங்க. அது மட்டுமல்ல, பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு பயங்கரமா காலையும் கையும் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வந்துட்டு பயணம் செய்யறாங்க. இதனால அந்த பிளாட்ஃபார்ம்ல நடந்து போறவங்களுக்கும் பயங்கரமான ஆபத்து இருக்கு, அந்த பள்ளி மாணவர்களுக்கும் வந்துட்டு பயங்கரமான ஆபத்து இருக்கு. அவங்களும் வந்துட்டு விபத்துக்குள்ளாகலாம். அவங்க காலை தேய்ச்சிக்கிட்டே இருந்தனால பிளாட்ஃபார்ம்ல நடந்து போறவங்களும் வந்துட்டு விபத்துக்குள்ளாகலாங்க. இந்த வீடியோவை பார்த்த சமூக வலைதளவாசிகள் மிகப்பெரிய அதிர்ச்சியில இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கணும்னா நீங்களும் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்கப்பட்டிருக்க லிங்கை ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், மாணவர்கள் தான் வந்துட்டு எதிர்கால அரசியலும் சரி எதிர்கால நாட்டையும் சரி காப்பாற்ற போறவங்க. தயவு செஞ்சு நீங்களே இப்படி செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி தற்போது மக்கள் இந்த வீடியோவை பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.